1991ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 12ஆம் தேதி முகமது இப்ராஹிம் நூர் முகமது இப்ராஹிம் மசாஹிர் ஆகியோருக்கு செல்வ புதல்வராக பிறந்தவர்தான் நூர் முகமது முகமது மன்சூர்.
எங்களால் முடிந்த அத்தனை ஒத்துழைப்புகளை நாங்கள் எதிர்காலத்திலே கொடுத்து, அது நிதி ரீதியாக இருக்கலாம். வெவ்வேறு சகோதரர் அஸ்மி சகோதரர் அவர்கள் நிதியில அவர் முன்னணியில் இருக்கிறார். அந்த வகையில் அவர் நிதி உதவிகளை செய்வார். ஏனைய சகோதரர்கள் தங்களால் முடிந்த அத்தனை உதவிகளையும் எதிர்காலத்திலே செய்ய வேண்டும் என்பதுதான் என்னுடைய எதிர்பார்ப்பு.
பிழையான வழியிலே அல்லது அவர்களுடைய இயல்புகளுக்கு ஏற்ப, அவர்களுக்கு ஆற்றல்களுக்கு ஏற்ப தங்களுடைய திட்டங்களை செயற்படுத்த முனைகிறார்கள். இந்த இடத்திலே பல பிழைகள் ஏற்படுகின்றன.
இடம்பெற வேண்டும் என்பதற்காக வேண்டி நாங்கள் இவ்வகையான ஒரு ஊக்கத்தை இந்த நிகழ்வை ஏற்படுத்தி காட்ட வேண்டும் என்பதற்காக வேண்டி நாங்கள் இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கின்றோம்.
எங்கள பிரதேசத்தில் இருக்கின்ற அளவுக்கேற்ப இந்த புத்தகங்களை வெளியிட்டு அவர்கள் சாதனை புரிந்திருக்கிறார். அமெரிக்காவை சேர்ந்த ஒரு மாணவன், அகமத் என்ற மாணவன், ஒரு 13-14 வயதிருக்கும் என்று நினைக்கின்றேன். அவர் ஒரு கைக்கடிகாரத்தை ஒரு வித்தியாசமான முறையில் கண்டுபிடித்தார். அதை கண்டுபிடித்து சக மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் அதை அவருடைய திறமையை வெளிப்படுத்துவதற்காக அங்கு கொண்டு காட்டுகின்றார். அப்பொழுது அந்த ஆசிரியை குண்டு உற்பத்தி செய்திருக்கின்றார், இந்த நாட்டை அழிக்கக்கூடிய குண்டை உற்பத்தி செய்திருக்கின்றார் என்று போலீசாரிடம் புகார் செய்து அந்த மாணவனை கைது செய்து போலீசார் கைது செய்கின்றார்கள். உடனே உலகமே அந்த மாணவனை திரும்பி பார்த்தது. ஏனென்று சொன்னால் மாணவர்களிடத்தில் எவ்வாறான திறமைகள் இருக்கின்றது, எவ்வாறான நடவடிக்கைகள் இருக்கின்றது என்பதனை ஊக்கப்படுத்துவது அந்த ஆசிரியர்கள். அந்த ஆசிரியர்களின் வலுவூட்டில் தான் அந்த மாணவர்கள் பின்புலங்கள் மிக ஆரோக்கியமான ஒரு விடயமாக இந்த மாணவர்கள் உருவெடுப்பார்கள்.
அல்லாஹு அக்பர்.